சாயங்காலம் நடுமாட்டு வண்டி பந்தயம் திருமையே நாளைக்கு காலையில பெரிய மாடு. இரண்டாவதாக காரு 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 lorry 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 வலது பக்க லாரி வலது பக்க லாரி வலது பக்க லாரி வலது போடுவா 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 வலது பக்க லாரி வலது பக்க லாரி வலது பக்க லாரி வலது பக்க லாரி. முதலாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் துணை பத்ரகாளி அம்மன் துணை. இரண்டாவதாக நீலகண்ட மூர்த்தி ஆசிரியர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கரணிவாக பட்டுவர் சாமி துணை வீரியங்கண்டு சுப்பு வீரராஜ சுப்பு மங்கை. அது யாருப்பா? அது வேறையா? வலது பக்கம் வலது பக்கம் டிராக்டர் வலது பக்கம் டிராக்டர் கவனம் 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 ஓட்டாளி உள்ளோட்டி எல்லாருமே கவனம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்தையினார் ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரணிக்காடு சரபண நேசமணி ஹரி. இரண்டாவதாக கரணிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா சிறி நாகராஜம்பலம் பட்டவர் சாமி துரை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. மூன்றாவதாக அரிமளம் சேத்து மேல் செல்லையனார்துரை காலக்கம்மாய் வட்டாயுதமையனார் வீரபாலன் கரணிவாசல் பி கே டிராபால். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். ஐந்தாவதாக திருப்புவழிக்காடு வீரனார் வீரியங்கோட்டை வீர சுப்பு ராஜ மங்கையா கரணிவாசலை சேர்ந்த பத்திரகாளி அம்மன் துணை உடும்புவா காலாத்திவரை சேர்ந்த தமிழ் நாச்சியாரா பழைய பேரா ஊரணியா பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக நீலகண்ட பிள்ளையார் அல்பசீராபா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சொத்த நாதபுரம் அடைக்கலன் காத்த ஐயனார் துணை திரு பத்திரகாளியம்மன் துணை கொன்றை காடு. இரண்டாவதாக அரிமளம் சேத்து மேல் செல்லையனார் காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீர பாலா. மூன்று ஐயனார் துணை நாகராஜ் சம்பலா. நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வமா ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனாரா காடாத்தி மேலை சேர்ந்த தமிழ்நாச்சியாரா அருண கவனமா
ஓடி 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 ஓடி.
தமிழ்நாச்சியார் ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனாரா. கடுமையான போராட்டம். முதலாவதாக கொன்றைக்காடு பத்திரகாளி துணை பாடுவான் கொள்ளை அடைக்கலங்காத்தையனார் சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்தையனார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணார். சாரதியே தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்தி ஆயிரம் ரூபாய் உபகாரம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் துணை விஜய பிரகாஷ். கொண்டைக்காடு பத்திரகாளி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் நேசமணி ஹரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலை கம்மாய் வட்டாயிரமுறை ஐயனார் வீர பாலான். முத்தண்ணே ஆயிரம் ரூபாய் அபதாரம். அரிமள முத்தண்ணனுக்கு ஆயிரம் ரூபாய் அபதாரம். சகர புறப்பட தண்ணி ஊத்தியாச்சா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணி காளியம்மன் துணை சுப்பிரமணி நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி குதிரைச்சாக்கி உடும்பு அல் பசீரா அல் பசீரா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு உடும்பு உடும்பு. இரண்டாவதாக கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன் துணையா விளக்கு வெட்டிக்காடு தாமோதர மண்ணில் செல்வமா ராஜேந்திரபுரம் சிதம்பர குமார் காலத்தில் தமிழாச்சியரா கழனிவாசலை சேர்ந்த பூமிகா தெரியா நாகராஜம்பட பட்டவையனாரா காலைக்கம்மாய் வட்டாயமையனார் வீர பாலாவா அரிமளம் சேர்த்துமில் செல்லையனாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புதுமாப்பிள்ளை சத்யாவா கடுமையான போராட்டம்.
ஓடிக்கிறேன் ஓடிக்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணிய குதிரைச்சாக்கி உடும்பு முதலாவதாக குதிரைச்சாக்கி உடும்பு அல் பசீரா.
கொஞ்சம் அட்வான்ஸாக ஓடிங்க.
இரண்டாவதாக கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன் துறை சுப்பிரமணிய நினைவாக
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
பழைய பேராவூரணி காளியம்மன் துறை சுப்பிரமணிய நினைவாக வீரமணி ஆண்டவர் அல் பசீரா.
ஓடிங்க ஓடிங்க.
ஓட்டி வருகின்ற ஜாக்கி குதிரை சாக்கி உடும்பு. குறுக்கிற ஒரு பேரு அங்கே ஒண்ணு சொன்னா நான் யாரை கத்துறதா? குதிரையை ஓட்டணும், அப்புறம் மாடை ஓட்டணும், அப்புறம் பைக்கை ஓட்டணும். முதல் பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணி காளியம்மன் துறை சுப்பிரமணிய நினைவாக நீலகண்ட பிள்ளையார் வீரமணி ஆண்டவர் அல்பசீரா. ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு உடும்பு உடும்பு.
இடம் கிடைச்சா பின்னாடி போமா.
சாரதிகளே குறுகலான வேகத்தோட பால வழுக்காய். சாரதிகளே குறுகலான வேகத்தோட வழுக்கால்.
எல்லாம் போட்டோம். ஃப்ரீயாக போ.
முதல் பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணி ஸ்ரீ காளியம்மன் துறை சுப்பிரமணிய நினைவு கீழே உழுதுரை சொன்னா கேளுங்க. நீலகண்ட பிள்ளையார் வீரமணி ஆண்டவர் அல்பசீரா ஓட்டி வருகின்ற.
ஓடிங்க ஓடிங்க. நான் டைட்டு ஓடிங்க ஓடிங்க. சீக்கிரம் தெரிஞ்சு பூக்களில் ஸ்டாப் இருக்குல்ல, அதான் முடியா இருக்கும். நான் போன தடவை அப்படி தான் சார்.
கொடி வந்துருச்சுங்க.
முதலாவதாக
போல மாடுக்க போகுது
ஊரணி கொடி. இரண்டாவதாக கோராவேல்காடு, மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு, நான்காவதாக ஐந்தாவதாக கரணிவாசல், ஆறாவதாக வெள்ளாவளி பம்புலியா நாகராஜா ஆனந்தம்மாள் வட்டாய வீர பாலாரா.
போயிருங்க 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 போயிருங்க. இதோ எடுங்க எடுங்க எடுங்க. ஆமா போவோம்.
ஊரணியா விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வமா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு பழைய தேரா ஊரணியா விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வமா.
ஆ
விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி கரணிவாசல் பாலசுந்தர மேடப்பட்டு சென்றார். மாவட்டம் விளக்கு வெட்டிக்காடு நீலகண்டமூர்த்தி ஆசிக்குடன் தாமோதரன் பன்னீர்
ஓடிங்க ஓடிங்க.
அப்படியே லேசா சேர்த்துக்க கொண்டு போய் விட்டுறாத. அப்படியே லேசா சேர்த்துக்கணும் இப்ப மட்டும், அப்புறம் கூட ஆத்திக்கலாம்.
போனார் ஒரு நாடு இரண்டாம் பரிசை பெறுவதற்கு
விட்டுறாதே, இங்கே சேர்த்துக்க கொண்டு போய் எல்லாம் போயிடுவாங்க.
மாவட்டம் காடத்திவேல் தமிழ்நாட்டியார் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமியா.
ஏ தள்ளுறா, டேய் தள்ளுறா, கொண்டா சேர்த்துக்க மாப்பிள, ஒரு லேசா சேர்த்து விட்டுருக்க மாப்பிள முன்ன பண்ணி.
சேர்ந்த கணேஷ் துணைச்சாரதி கலை கலை நாடு மருத்துக்காம விரட்டி ஓட்டுங்க விரட்டி ஓட்டுங்க விரட்டி ஓட்டுங்க. வழுக்கல் வழுக்கல் பாலசுந்தர வழுக்கல் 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 கையில கையில இருக்கட்டா. அடுத்து இறக்க இறக்க வேகத்துல இறக்க வேகத்துல இறக்க வேகத்துல ஓட்டாளி உள்ளோட்டி கவனம் ஓட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பண்ணிட்டு வந்த
வந்துடும், செட்டுக்கு வந்துடும். பத்து பத்து.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காடத்தி பையன் தமிழ்நாட்டியார் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். அடுத்து பஸ் விரைவு பஸ்ஸா, வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், சலீமனே பஸ் பஸ் பஸ், வலது பக்கம் பஸ்.
பஸ்ஸு பஸ்ஸு. ஓடி ஓடி ஓடிங்க ஓடி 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 ஓடிங்க ஓடிங்க.
முதலாசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தர மேலப்பட்டு சந்துரு.
அந்த சைடு அந்த சைடு வச்சு. ஆ ஓடிங்க ஓடிங்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காடத்திவேல் தமிழ்நாச்சியார் அறந்தாங்கி அருகாமையில் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் திருவாப்பாடி பி எம் பி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோராவேற்காடு சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ண கோனார். சுப்பிரமணிய நினைவாக வீரமணி ஆண்டவர் துராய் அல் பசீரா ஓட்டி வருகின்ற சாரதி குடும்ப. ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். வெட்டிச்சேரி மோகனா நாகராஜா. நாலு அஞ்சு ஆறு மாடு வரைஞ்சிக்காம வெரசு ஓட்டுது. ஏப்பா இருக்கீங்க அப்பா அப்பா கும்புறப்பா முன்னாடி பெருசு. சுப்பிரமணிய நினைவாக நீலகண்ட பிள்ளையார் வீரமணி ஆண்டவரே துணை அல் பசீரா ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு விடாரிகாடு சூர்யா.
மொத மாடை விட்டுருவோமா?
முதல் பரிசை பெறுவதற்கு மைக்வண்டிக்கு பக்கத்துல மாடு தனியா விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா மேலப்பட்டு சந்திரோ. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காடத்தி வயல் தமிழ்நாட்டியார் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் திருவாப்பாடியார். அடுத்து நூறு செட்டை பந்தயம் இருக்கு. யாரும் பெற அடுத்து ரெண்டு செட்டை குதிரை பந்தயம் இருக்கா. ரெண்டு மணி வரையும் இந்த ரோட்ல பத்து தான் இருக்கு.
ஓடிங்க ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்திட பால சுந்தர பால சுந்தரா மேலப்பட்டு சந்துரா.
பின்னாடி போய்ட்டுருமா? முன்னாடி
மேலப்பட்டு சந்துரு மேலப்பட்டு சந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா.
பின்னாடி போமா?
பின்னாடி போனோம்.
ஆ
ஏற்கனவே ரோட்ல சவாரி கொண்ட மாடு யாரு கோளாறு கொடுத்துறாரியா? முதல் பரிசு பெறுவதற்கு காடத்தி வயல் தமிழ்நாச்சியாரா?
கொண்டே சேர்த்துக்கணே, விட்டுறாத, கொண்டே சேர்த்துரு.
மாடு மாடுறா.
பெறுவதற்கு காடத்தி வயல் தமிழ்நாச்சியார் ராஜேந்திரபுரம் சிதம்பரம்.
மாவட்ட குறிச்சி கலை. மூன்றாவதாக சூறாவேல்காடு சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ண கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துகிருஷ்ண கோனார். நான்காவது பரிசு பெறுவதற்கு பழைய பேரைய ரெண்டு மூணு நாள் தண்ணி ஊத்திக்கிட்டே வர.
ஓடிங்க ஓடிங்க. மாடு மாறுதுமா, கொஞ்சம் லைட்டாக ஓடிங்க. ஆ ஓகே ஓகே.
முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா நீலகண்ட மூர்த்தி ஆசிரியன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் மேலப்பட்டு சுந்தரம். மெதுவா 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 வெயில் வந்துருச்சு. மாடு மைக் சத்தத்திலே வரணும். முதல் மாடு மைக் வண்டிக்கு பக்கத்துல தனியா விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன்
மெதா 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 பஸ்.
தற்பொழுது பூஞ்செட்டு மாடு முதல் சுற்றிலே திரும்பி வந்து விட்டது. பார்வையாளர் சற்று ஓரமா நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதை வந்தவுடன் இரண்டாவது செட்டு மாடு
மெதா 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 போங்க, மெதா போங்க பஸ்.
அண்ணா, கொடி வாங்குறவங்க நாலு பேர் போங்கண்ணே. அண்ணா, முன்னாடி போங்க. அண்ணா, இந்த கார் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு அப்படியே லெஃப்ட் ஓரம் கட்டுங்கண்ணே.
கோனார். நான்கா ரெண்டு மூணு நாலு மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன் அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன்.
வாங்க, சும்மா நேரா போ, நேரா போ. மாடு இங்க வந்து முடியா, வேற இங்க முடியா. ஏய், சோறு இங்க இருக்கு. ஏய், வீரு, வாங்க.
எப்படின்னு பண்ணுங்க, எப்படின்னு பண்ணுங்க.
அண்ணே, மாடு விட்ட முடியல. அண்ணே, கொடி வாங்க, முத்தையா கொடி வாங்க, சளிமணி வாங்க, உடும்பு வாங்குங்க. என்ன வரணும்? என்ன வரணும்? அதான் இல்லை கொடு. மாடு மாடு போட்டோம், நேரா போட்டோம். போட்டானே மாடு இல்லைனே, நானாதானே மாடு இல்லைனே, மாடு இல்லைனே.